இன்னைக்கு சாட்டை முருகன் ஒருத்தரை பத்தி பேசிட்டாருங்கிறதுக்காக உடனே நீங்க கேஸ் போடுறீங்க. நாட்டில் எவ்வளோ அவலங்கள் நடந்துகிட்டு இருக்குது, எத்தனை எத்தனை எத்தனை. அப்போ அதுக்கெல்லாம் நீங்க நடவடிக்கை, எத்தனை கஞ்சா, எத்தனை அபின், எத்தனை ஹெராயின், எத்தனை மெட்டபத்தமைன். ஆனா இதுக்கெல்லாம் நீங்க இவ்வளவு முண்டி அடிச்சுட்டு வழக்கு போடக்கூடிய ஆட்கள் ஏன் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் வழக்கு போடாமையே இருக்கிறீங்க? ஐஜிக்குன்னு தெரியலையாங்க. அப்ப யாருடைய தூண்டிலின் பேர்ல வந்து இந்த பிரச்சனை வந்து நடந்திருக்கு? அப்ப இது வந்து ஒரு அரசியல் கட்சி, இதுக்கு கூட இது ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது அப்பா அவர்கிட்ட கேட்கறாங்க, அரசியல் பண்றீங்கன்னு சொல்றாங்க, அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவோம் அப்படின்னு. அப்ப இந்த பிரச்சனைக்கு எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சி பொதுமக்கள் பூரா அவியல் சாப்பிடணுமா? போய் அவியல் கிண்டி சாப்பிட்டுட்டு இருக்கணுமா எல்லாரும்? நேத்து அவங்களுக்கு வந்து வீட்டுமனை பட்டா வழங்குறாங்க, அந்த தம்பிக்கு வந்து வேலை கொடுக்கறதுக்காக கொடுக்குறாங்க. அதில் யார் யார் இருக்கலாம்? ஒரு அமைச்சர் இருக்கலாம், அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ இருக்கலாம், கலெக்டர் இருக்கலாம், அரசாங்க ரீதியாக.
மாவட்ட செயலாளர்,
ஏன்னா மந்திரி, எம்எல்ஏ, கலெக்டர்.
கலெக்டர்.
நான் கட்சி நிர்வாகிகளை கூட சொல்லலை, அவங்களுக்கு அங்கே வேலை கிடையாது. திமுகவினுடைய நிகழ்ச்சியா இது, கட்சிக்காரங்களுக்கு வேலை கிடையாது. இதில் நீங்கள் அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா அரிநாடார் அங்கே நின்றுட்டு லெஃப்ட் அவுட்டில் அப்படியே நின்றுட்டு வாங்குறாரு, கொடுக்குறாரு. எதுக்கு அரிநாடார் அங்கே? இதுதான் நீங்கள் சமூக நீதி காக்கிற லட்சணமா? இந்த பிரச்சனைக்கு கூட ஒரு அரசியல் கட்சி குரல் கொடுக்கலன்னா வேற எந்த பிரச்சனைக்கு அரசியல் கட்சி குரல் கொடுக்குறது? அதை மட்டும் சொல்லுங்க. இது வந்து சாதாரண விஷயமா இப்போ நடந்தது? ஒரு 27 வயது ஆளை ஒரு சந்தேகத்தின் பேரில் ஏதாவது ரிட்டன் கம்ப்ளைண்ட் இருக்கா போலீஸ் ஸ்டேஷனில்? கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், கம்ப்ளைண்ட் கொடுத்தா சிஎஸ்ஆர் கொடுக்கணும், சிஎஸ்ஆர்லேருந்து அதுக்கப்புறம் வந்து ஜென்ரல் டைரி நோட் எழுதணும், அதுக்கப்புறம் டிஎஸ்ஆர் வந்து எஸ்பி ஆஃபீஸ்க்கு போகணும். அந்த மாதிரி எந்த ஒரு
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சரண்ராஜ், அட்டாசமாக இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், திருப்புவனம் அஜித்குமார் இளைஞர் வந்து சமீபத்தில் போலீசாரால் தாக்கி உயிரிழந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதை கண்டித்து நேற்றைய தினம் வந்து naam tamizhar வந்து போராட்டம்லாம் வைத்திருந்தாங்க. இதில் வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த விடயத்தை வச்சு அரசியல் ஆதாயம் வந்து தேட பார்க்குறாங்க எதிர்கட்சிகள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது அதாவது இந்த பிரச்சனைக்கு கூட ஒரு அரசியல் கட்சி குரல் கொடுக்கலன்னா வேற எந்த பிரச்சனைக்கு அரசியல் கட்சி குரல் கொடுக்கறது? அதை மட்டும் சொல்லுங்க. இது வந்து சாதாரண விஷயமா இப்போ நடந்தது?
ஒரு 27 வயது ஆளை ஒரு சந்தேகத்தின் பேரில் ஏதாவது ரிட்டன் கம்ப்ளைண்ட் இருக்கா போலீஸ் ஸ்டேஷனில்?
இல்லை.
கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். கம்ப்ளைண்ட் கொடுத்தா சிஎஸ்ஆர் கொடுக்கணும். சிஎஸ்ஆர்லேருந்து அதுக்கப்புறம் வந்து ஜென்ரல் டைரி நோட் எழுதணும். அதுக்கப்புறம் டிஎஸ்ஆர் வந்து எஸ்பி ஆஃபீஸ்க்கு போகணும். அந்த மாதிரி எந்த ஒருத்தர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்தாலோ இப்படி தான் அதை விசாரிக்கணுங்கிற ஒரு புரோட்டோகால் இருக்குது போலீஸ்க்கு. அதில் ஏதாவது ஒரு வரையறைய நடைமுறையை இவங்க ஏதாவது பின்பற்றிருக்காங்களா காவல்துறை? அப்போ எந்த இடத்துலையுமே இல்லாத ஒரு இது வந்து போலீஸ் தீவிரவாதம். இது சாதாரண விஷயமே இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு தீவிரவாதிகள்னு சொல்லிட்டு மூஞ்சில இப்படி முக்காடு போட்டுட்டு வந்து கழுத்தை இருக்கிறது, ஆளை சுட்டுக் கொள்றது, அது மட்டும் தீவிரவாதம் இல்லை, இதே போலீஸ் தீவிரவாதம் இது. அப்போ நீங்க ஒரு தனிப்படைன்னு வைக்கிறீங்க, அந்த தனிப்படை அமைக்கிறது யார் அமைக்கிறா? டிஎஸ்பி அமைக்கிறாருன்றாங்க.
போலீஸார்.
அப்ப அந்த ஸ்டேஷன்ல, திருபுவனம் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஐயோ என்ன ஆனாரு, எஸ்ஹெச்ஓ என்ன ஆனாரு, அவங்கள மீறி வந்து டிஎஸ்பி வந்து இங்க தனிப்படை அமைக்க வேண்டிய கட்டாயம் என்ன? கடைசியில் இது வந்து எஸ்பிக்கும் இந்த மர்டர் ஆனது தெரியாதுன்றாங்க.
நிச்சயமா.
அவருக்கே ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ்ல இருந்து தான் தகவல் வந்திருக்கு, ஐஜிக்கும் தெரியாது, டிஜிபிக்கும் தெரியாது. அப்ப இந்த டிஎஸ்பிக்கு ஆர்டர் கொடுத்தது யாரு? இப்ப எல்லாருமே வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல யார் அந்த சாருன்னு கேட்டாங்கல்ல, இப்ப நம்ம கேட்க வேண்டியது யார் அந்த ஆபீசர் இந்த மாதிரி வந்து ஒரு அட்ராசிட்டி நடத்துறதுக்கு ஆர்டர் கொடுத்தது? எஸ்பி கொடுத்திருந்தா தானே அந்த டிஎஸ்பி செஞ்சிருக்கணும். எஸ்பிக்கும் தெரியல, ஐஜிக்கும் தெரியலையாங்க. அப்ப யாருடைய தூண்டிலின் பேர்ல வந்து இந்த பிரச்சனை வந்து நடந்திருக்கு? அப்ப இது வந்து ஒரு அரசியல் கட்சி, இதுக்கு கூட இது ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது அப்பா அவர்கிட்ட கேட்கறாங்க, அரசியல் பண்றீங்கன்னு சொல்றாங்க, அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவோம் அப்படின்னு. அப்ப இந்த பிரச்சனைக்கு எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சி பொதுமக்கள் பூரா அவியல் சாப்பிடணுமா? போய் அவியல் கிண்டி சாப்பிட்டுட்டு இருக்கணுமா எல்லாரும்? அப்ப எவ்வளவு ஒரு அசிங்கமான வார்த்தை இல்லையா அவர் சொல்றது? அப்போ ஒரு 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 குடிமகனை ஒரு சந்தேகத்தின் பேர்ல கூட்டிட்டு போயிருக்கீங்க. அதுவும் இன்னைக்கு இந்த குற்றம் சுமத்தப்பட்டால் இல்லை, குற்றம் சாற்றினார் இல்லையா அந்த நிக்கிதாங்கிற அந்த லேடி, அந்த லேடி 2010லயே அப்ப இப்ப இருக்கக்கூடிய முதல்வர் தான் அன்னைக்கு துணை முதல்வர். அவருடைய துணை முதல்வருடைய பிஏ வந்து எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அவங்களுடைய சொந்தக்காரங்களா இருக்கக்கூடிய ராஜாங்கங்கிறவர்கிட்டயே வந்து ஒரு 16 லட்சம் ரூபாய் பணத்தை ஆட்டையை போட்டு தொழில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபோர்ஜரி கேஸ், சீட்டிங் கேஸ் இருக்குது இந்த அம்மா பேர்ல 2011 அந்த கேஸை வந்து பதியப்பட்டிருக்கு. அப்போ இந்த அம்மா அதே மாதிரி மதுரையில வந்து செல்வங்கிற ஒரு ஆள் நினைக்கிறேன், if my memory goes right, காலேஜில் வந்து ப்ரொஃபஸர் வேலை வாங்கி தரதா அவர்கிட்ட 25 லட்சம் ரூபாய் வந்து சீட்டிங் பண்ணியிருக்காங்க. அந்த 2011 அந்த ராஜாங்கம் கொடுத்த கேஸ்ல இவங்க அம்மா அந்த சிவகாமிங்கிறவங்க தான் A1, இந்த நிக்கிதா A5. அவங்க பணத்தை கேட்டு கேட்டு அவங்க பண்ணும்போது திருப்பி இவங்க எல்லாமே ஆளை வச்சு அவங்கள மிரட்டி இருக்காங்க பணம் கேட்கிற ஆளுங்களை. அப்ப இந்த அளவுக்கு வந்து குற்ற பின்னணி இருக்கக்கூடிய பெண் தான் இந்த நிக்கிதா. அதோட இப்ப இந்த ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய பார்ட்டியினுடைய பிரசிடென்ட் அவர் தான் இவர் முதல் மனைவி இவருக்கு கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் நாளே வந்து மண்டபத்தில் நைட்ல இருந்து ஓடி போனாலுங்க.
கல்யாணம் ஆகி ஒரே நாள்ல
அந்த என்னையவே எவ்வளோ பாடுபடுத்துச்சு அந்த அம்மா. அந்த அம்மா சொல்றது பூரா பொய் தான், அதை பூரா உண்மையா இருக்கிற மாதிரியே பேசும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். இவங்க சொல்றதெல்லாம் விடுங்க. முதல்ல அந்த அம்மா வந்து மூஞ்சில முகமூடி மாதிரி அந்த சுடிதாரனுடைய டாப்ஸை போட்டுட்டு அவங்க அம்மாவை பக்கத்தில் நிற்க வச்சுக்கிட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க.
மாஸ்க் போடு.
நாங்கள் இந்த மாதிரி ஸ்கேன் எடுக்க போனோம், அம்மாவுக்கு முடியல, ஸ்கேன் எடுக்க போனோம், அங்கே வந்து ஸ்கேன் எடுக்கிறதுக்காக வந்து நகையெல்லாம் கழட்ட சொன்னாங்க, அதனால் நாங்கள் கழட்டி வச்சிருந்தோம்னு சொல்லிட்டு நேரேட் பண்ணுறாங்க. அப்புறம் ஸ்கேனுக்கு அப்புறம் நம்ம கோயிலுக்கு வரலான்னு வந்தோன்றாங்க. ஸ்கேனு அப்புறம் கோயில். அதுக்கப்புறம் இன்னொரு தனியார் தொலைக்காட்சிக்கு அதே அம்மா பேட்டி கொடுக்கும்போது பத்திரிகையாளர் கேட்கும்போது சொல்கிறாங்க, நாங்கள் ஸ்கேனுக்கெல்லாம் போகல, நேரடியாக கோயிலுக்கு தான் வந்தோன்றாங்க. அப்போ இதுலேருந்தே இது எவ்வளோ பெரிய 420ங்கிறது நமக்கு தெரியலையா இது? அப்போ ஒருத்தர் ஒரு பொய்யையும் பொருந்த சொல்லணும் இல்லையா? முதல்ல கொடுத்த பேட்டியில் ஸ்கேனுக்கு போயிட்டு நகையெல்லாம் அங்கே கழட்டி வைக்க சொன்னாங்க, அப்படியே கழட்டி வச்ச நகையெல்லாம் நாங்கள் வரோன்றாங்க. ரெண்டாவது கொடுக்கக்கூடிய அந்த தனியார் தொலைக்காட்சி பேட்டிக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து கோயிலுக்கு வரோம், ஸ்கேனுக்கு முன்னாடியே கோயிலுக்கு வந்துட்டோன்றாங்க. அப்போது எந்த அளவுக்கு வந்து இப்போ இருக்கும்போது ரிஜிஸ்டர் கம்ப்ளைண்ட் கிடையாது, சிஎஸ்ஆரும் கொடுக்கல. அந்த சிஎஸ்ஆர் கொடுக்கலங்கிற அந்த அம்மாவே முதல் பேட்டியில் சொல்லுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இது எந்த இடத்துலையாவது காவல்துறை அவங்களுடைய நடைமுறைக்கு உட்பட்டு நடந்திருக்குதா? அப்ப காவல்துறைனா என்ன வேணா செய்யலாமா இது? அப்ப இதுக்கு கூட வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து கண்டனம் தெரிவிக்காம இதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும். ஏன்னா இது வந்து காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் இல்லை, இது மொத்தமாவே சிஸ்டம் ஃபெயில் ஆயிருக்குங்கிறதுக்கு பெரிய உதாரணம் இது.
கிட்டத்தட்ட 25வது.
25வது கொலை இது, லாக்அப் மர்டர். இது லாக்அப்ல மர்டர் நடந்துச்சு.
இல்லை,
நீங்க லாக்அப்னா நீங்க வந்து விசாரிக்கக்கூடிய கைதி நீங்க எங்க வச்சு விசாரிக்கணும்?
போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன்.
தென்னந்தோப்புல வச்சு விசாரிக்கணுமா? நீங்க கோயில கூட்டிட்டு போய் விசாரிக்கணுமா? இதுல எங்காவது புரோட்டோகால் இருக்கா உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல? ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுங்க சரண்ராஜ். இல்ல சார், போலீஸ்காரங்க இந்த மாதிரி ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபர் மீது இந்தந்த நடவடிக்கைகள் சட்டப்பூர்வமா இப்படி இப்படி எல்லாம் இழுக்குது, இந்த பாருங்க 1 2 3 4 5 ஒரு லிஸ்ட் இருக்கு, இதுலெல்லாம் நாங்க பின்பற்றிக்கணும், ஒரு விஷயத்தை இவங்க பின்பற்றினாங்கன்னு சொல்லுங்க.
நிச்சயமா சார். இதை தொடர்ந்து நேற்றைய தினம் அந்த அஜித்குமார் மரணத்தின் போராட்டத்தில் வந்து சாட்டை துரைமுருகன் பேசிய விடயம் வந்து வைரல் ஆச்சு. அதன் மூலமாக வந்து திமுகவினர் வந்து அமைச்சரை வந்து இழிவாக பேசிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் மேலே வழக்கு பதிவுலாம் பண்ணியிருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அந்த அளவுக்கு வந்து அதாவது யாருமே ஒருத்தரை தரைக்குறைவாக பேசக்கூடாது, இல்லைன்னாலும் ஒரு தேவையில்லாத குற்றச்சாட்டு சுமத்தக்கூடாது. அதில் நமக்கு உடன்பாடு உண்டு. யாராக இருந்தாலுமே அந்த கண்ணியத்தை காக்கப்படணுங்கிறது. ஆனால் இதுக்கெல்லாம் நீங்கள் இவ்வளோ முண்டி அடிச்சுட்டு வழக்கு போடக்கூடிய ஆட்கள் ஏன் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் வழக்கு போடாமையே இருக்கிறீங்க?
எவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது.
எத்தனையோ பிரச்சனைகள் நாட்டில் இருக்கிற சாதாரண 9.5 பவுன் நகை காணுங்கிறது தான் பேச்சு. இந்த நிக்கிதாவனுடைய இந்த செயல்பாடுகளை பூரா இப்ப நம்ம பார்க்கும்போது அந்த 9.5 பவுன் தொலைஞ்சுதாங்கிறதே இன்னைக்கு சந்தேகமா இருக்கு. இது பொய் வழக்கான. ஏன்னா அவங்க சொல்றது என்னன்னா, அவங்க வண்டியை விட்டு இறங்கி அதை சர்க்கரை நாற்காலியில் வச்சு கொண்டு போகிறதுக்கு 500 ரூபா அந்த பையன் கேட்டதாகவும் இந்த அம்மா வாக்குவாதம் பண்ணி 100 ரூபா தான் கொடுத்துச்சு. வெளியே வரும்போது அந்த பையனை வந்து நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போச்சு, எப்படி எங்கிட்ட நீ 500 ரூபா கேட்கலான்னு சொல்லிட்டு போச்சு. அப்போ கூட்டி கழிச்சு பார்த்தா இது அந்த அம்மாவனுடைய ஈகோனால வெறும் 500 ரூபாய்க்காக நடந்த படுகொலையாக தான் தெரியுது இன்னைக்கு. அப்போ இந்த 500 ரூபாய்க்காக நடந்த படுகொலைக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் இவ்வளோ இதை எடுக்கிறீங்க. இன்னைக்கு சாட்டை முருகன் ஒருத்தரை பற்றி பேசிட்டாருங்கிறதுக்காக உடனே நீங்கள் கேஸ் போடுறீங்க. நாட்டில் எவ்வளோ அவலங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, எத்தனை எத்தனை எத்தனை. அப்போ அதுக்கெல்லாம் நீங்கள் நடவடிக்கை, எத்தனை கஞ்சா, எத்தனை அபின், எத்தனை ஹெராயின், எத்தனை மெட்டபத்தமைன்.
காலேஜ் பசங்க ஸ்கூல் பசங்க கஞ்சா அடிக்கிற வீடியோவே வெட்ட வெளிச்சமாக வெளியே வருது.
ஆமாம், இது வந்து இன்ஸ்டிடியூட் ஆஃப் சோசியல் எஜுகேஷனுங்கிறவங்க வந்து ஒரு சர்வே எடுக்கிறாங்க. 3 மாவட்டத்தில் எடுக்கிறாங்க. சென்னை, திருவண்ணாமலை, ஊட்டி. 168 ஸ்கூலை சேர்ந்த 3021 பேர்த்துக்கிட்ட வந்து அவங்க சர்வே எடுக்கிறாங்க. அதில் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா 9% மாணவர்கள் வந்து இன்னைக்கு போதைக்கு அடிமையாயிருக்காங்கன்றாங்க. அதில் 26% பேர் வந்து ஆல்கஹாலுக்கு அடிமையாக இருக்காங்க, 10% பேர் கஞ்சாக்கு அடிமையாக இருக்காங்கன்றாங்க. அவங்க சொல்ற காரணத்தில் 26% பேர் சொல்ற காரணம் எங்களுக்கு அது ஈஸியாக கிடைக்குது, அதனால அடிக்கிறோன்றாங்க. இது யாருக்கு கேஸ் போடுறது? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு போதைப் பொருள்கள் ஈஸியாக கிடைக்குதுன்னா அதுக்கு காரணம் யாரு?
அரசாங்கம் தான்.
அவங்க மேலே யார் கேஸ் போடுறது? இதெல்லாம் இன்னைக்கு சாட்டை துரைமுருகன் ஒரு மந்திரியை பற்றி பேசுனது ஒரு அவதூறா தெரியும் போது, இன்னைக்கு ஒரு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவன் சரண்ராஜ், இளைஞன் இல்லை, பள்ளியில படிக்கக்கூடிய இளம் பிஞ்சு மாணவன், அவனுடைய வயசு இப்பதான் அவனுடைய வாழ்க்கைக்கு அவன் அடித்தளம், அந்த ஒழுக்கத்தை பில்டு பண்ண வேண்டிய வயசு 7வதுல இருந்து 12வது வரைக்கும் படிக்கிறவங்க கிட்ட தான் இந்த சர்வே எடுக்கிறாங்க.
ஏதாவது தோராயமாக ஒரு 15 வயசு இருக்கக்கூடியவங்க.
அப்ப அந்த பையனுக்கு வந்து இன்னைக்கு எங்களுக்கு சர்வசாதாரணமா கிடைக்குதுன்னா, அப்ப கடைக்கு போய் யாரா இருந்தாலும் பாட்டிலுக்கு மேல 10 ரூபா 20 ரூபா கொடுத்தா எவனுக்கு வேணா பாட்டில் கொடுத்துருவீங்களா? அப்ப இதெல்லாம் என்ன நிலவரத்துல பாக்குறது? அப்ப இதுக்கெல்லாம் நீங்க ஏதாவது கேஸ் பண்ண நடக்குதா இங்க?
ஒரு அச்சம் வந்துருச்சா சார்? இந்த விஷயம் வந்து தேர்தலில் நமக்கு எதனா பெருசாக இம்பேக்ட் ஆகிட போதோன்ற அச்சத்தினால அந்த மாதிரி உடனே முதலமைச்சர் போய் ஃபோன் மூலமாக பார்க்கறது, அந்த பைசா கொடுக்கறது, இந்த மாதிரி.
உடனே எங்கீங்க சம்பவம் நடந்தது 28ஆம் தேதி, திருட்டு போனது 27, விசாரிச்சு அடிச்சு நைட்டு 28ஆம் தேதி நைட்டெல்லாம் அவன் செத்து போறாங்கிறது. முதலமைச்சருடைய அறிக்கை என்னைக்கு வருது? 1ஆம் தேதி வருது. என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இவ்வளவு நாள்? 26, 27, 28, 29, 30, 1 சம்பவ நாள் கூட விட்டுருங்க, மீதி 5 நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
6 நாள்
5வது நாள் தான் உங்ககிட்ட வந்திருக்கு. எங்க உடனடியா நடவடிக்கை? 28ஆம் தேதி நைட்டு தகவல் தெரிஞ்சதுனாக்கா முதலமைச்சர் அங்க பறந்திருக்க வேண்டாமா? ஏன்னா அவருக்கு கீழே இருக்கக்கூடிய இது 25வது டெத்து. அது இல்லாம இது போலீஸ் ஸ்டேஷன்ல நடக்காம வெளியே நடந்திருக்கு.
காவல்துறை அத்தனை விதிமீறல்களுக்கும் ஒரு உதாரணம். அதாவது இந்தியாவுல காவல்துறை விதிமீறல் அப்படின்னு நீங்க எதுக்காவது ஒரு உதாரணம் காமிக்கணும்னா எந்த விதிமீறலுக்கும் இந்த இன்சிடென்ட்டை உதாரணமா காமிக்கலாம். இதுலயும் திராவிட மாடல் அந்த வகையில வேணா இதை பின்பற்ற அளவுக்கு இவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்தியாவிலேயே காவல்துறையினுடைய விதிமீறலுக்கு ஒரு சான்று, ஒரு உன்னதமான சான்று கொடுங்கன்னா இந்த இன்சிடென்ட் தான். அப்போ இங்க வந்து எஸ்பிக்கும் தெரியாது, ஐஜிக்கும் தெரியாது. அப்போ டிஎஸ்பிக்கு ஆர்டர் கொடுத்தது யார்? அங்க செயின் ஆஃப் கமாண்டும் பைபாஸ் செய்யப்பட்டிருக்குது. அப்ப யார் அந்த ஆபீசர்?
ஆஃபீஸராக இருக்கலாம், இல்லை அரசியல் ரீதியாக
எந்த விதமான ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய கேஸும் அங்க ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டதும் இல்லைங்க. எந்த சிஎஸ்ஆரும் இல்லை, டிஎஸ்ஆர்லையும் இந்த ரிப்போர்ட் இல்லை. கோர்ட்ல போய் அத்தனை கேள்வி கேட்குறாங்க, அவங்களால பதில் சொல்ல முடியாம முழிச்சுட்டு உட்காந்துருக்காங்க அங்க. அப்ப அதனாலதான் சொல்றேன், இது வந்து ஒரு காவல்துறையினுடைய அட்டர் ஃபெயிலியர்.
சாட்சியங்களே மிரட்டியிருக்காங்களே சார்.
யோசிச்சு பாருங்க.
அந்த வீடியோ எடுத்தவரையும் மிரட்டுறாங்க.
அப்போ இன்னைக்கு ஒவ்வொரு முழுக்க முழுக்க, அதாவது இன்னைக்கு காவல்துறையில எல்லாருமே மோசம் கிடையாது. காவல்துறையிலையும் நல்ல அதிகாரிகள் இருக்காங்க, நல்ல காவலர்கள் இருக்காங்க, அது நமக்கே தெரியும், நம்மளும் அவங்களோட பழகிட்டு தான் இருக்கோம். ஆனா அவங்களுக்கும் சேர்ந்து இன்னைக்கு மரியாதை இழக்கிற அளவுக்கு இன்னைக்கு காவல்துறை வந்து இவ்வளவு தூரம் செயல்பாடு இருக்கு. இதுக்கு பொறுப்பு முழுக்க முழுக்க முதலமைச்சர் தான் எடுத்தாகணும். இதை எந்த அதிகாரியை குற்றம் சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா அதிகாரி தப்பு பண்ணிட்டாருங்கன்னு சொல்லலாம். நித்த நித்தம் தப்பா நடக்குதே. புழல் சிறையில இந்த ஜனவரியிலிருந்து அக்டோபர் மாசம் 2024 வரைக்கும் ஆர்டிஐ போட்டதுல 304 பேர்த்துக்கு வலிக்கு விழுந்து கை கால் உடைஞ்சிருக்குதே. கோர்ட்டு கேட்குது இல்ல, ஏன் பாத்ரூம் போறதில்ல இவங்க மட்டும்தான் வலிக்கு விழுவாங்களா? அந்த ஸ்டேஷனை யூஸ் பண்ணக்கூடிய யாருக்குமே வலிக்கு விழுவாதா? ஏன்னா அந்த மாதிரி ஒரு டைல்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க தமிழ்நாட்டில். வேணா மற்ற திராவிட மாடல் டைல்ஸ்ன்னு வச்சுக்கலாம், அதுக்கு பேர்.
குற்றம் சாத்தப்பட்டவங்க மட்டும்
அவங்கள மட்டும் கண்டுபிடிச்சு காலை லபக்கு லபக்குன்னு வாரி விட்டுரும். மற்ற எல்லா மாநிலத்துக்காரங்களும் தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த திராவிட மாடல் டைல்ஸை வந்து வாங்கிட்டு போகணும். அவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல போறாங்க கரெக்டா. ஏன்னா இது வந்து போலீஸ்காரங்க கண்டுபிடிக்கிறதோட இந்த டைல்ஸ் கண்டுபிடிச்சிடும். கண்டுபிடிச்சு வலிக்கு விட்டு கால் உடைக்க வச்சிடும், கை உடைக்க வச்சிடும். என்ன என்ன மாதிரி சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம்? அப்ப இது முழுக்க முழுக்க இது வந்து சிஎம் அவர்களுடைய அட்டர் ஃபெயிலியர், அட்டர் ஃபெயிலியர். இது வந்து கூட்டணி கட்சிகளும் இதுக்கு பொறுப்பேற்கணுங்கிறேன் நான்.
அவங்க வாயை திறக்காம இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். ஏன்
கூட்டணி கட்சிகளும் பொறுப்பேற்கணும். என்ன அரசாங்கத்துல எந்த அவலங்கள் அசிங்கங்கள் நடந்தாலும் அதுக்கு பொறுப்பு இந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுக்கும் அந்த பொறுப்பு உண்டு. அதிமுகவில் ஒரு அவலம் நடந்தாலும் அந்த அதிமுக ஆட்சி அமையறதுக்கு காரணமா இருந்த அத்தனை கூட்டணி கட்சிகளுக்கும் பொறுப்பு இருக்கணும். எதுக்காக சொல்ல வரேன்னா, இன்னைக்கு இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு வாக்கு கேட்டதுல யார் யாரெல்லாம் இருக்காங்க?
கூட்டணி கட்சிகளும் சாச்சு, விசிகா, மதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லாருமே தான் இருப்பாங்க.
இப்ப இன்னைக்கு திமுகவுடைய மட்டும் வாக்கு மட்டும்தான் அவங்களுக்கு விழுந்திருக்கா, இல்ல கூட்டணி கட்சி வாக்கும் அவங்களுக்கு விழுந்திருக்கா?
கூட்டணி கட்சி வாக்குகளும் தான் விழுந்திருக்கும்.
இல்ல இவங்கெல்லாம் ஜெயிச்சிருப்பாங்கல்ல கூட்டணி கட்சிகள், அதுல அவங்க கட்சி வாக்கு மட்டும்தான் இருக்குமா, திமுகவுடைய வாக்கும் இருக்குமா?
திமுக வாக்குகள் இருக்கும்.
அப்ப இதுல எந்த இடத்துல வந்து கூட்டணி கட்சிகள் பொறுப்பை தட்டி கழிச்சு இல்ல இது திமுக தான்ங்கிறத மட்டும் எப்படி தட்டி கழிச்சு பொதுமக்கள் ஏத்துக்க முடியும்? கூட்டணி கட்சிகளுக்கும் பாடம் நம்ம சொல்லி ஆகணும். இப்போ இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கும்போது கூட்டணி கட்சிகளும் ஒவ்வொரு அரசாங்கத்தினுடைய அவலங்களுக்கும் அசிங்கங்களுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் 100% பொறுப்புண்டு. இதை மக்கள் அவங்களையும் நம்ம கை நீட்டி கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் நம்ம இப்போ.
நிச்சயமா.
அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
அதற்கு ஒரு மாறாக ஒரு விமர்சனத்தை, அதாவது விளக்கத்தை வந்து தராங்க சார். என்னன்னா, இப்போ ஒரு ஸ்டேஷன் இருக்குது, தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரி செயின் ஸ்நாச்சிங் கேஸுகள் வந்து நிறைய நடந்துட்டு இருக்கிறதுனால தொடர்ச்சியாக எஃப்ஐஆர்கள் வந்து பதிவு பண்ணால் அந்த ஸ்டேஷனில் வந்து சட்ட ஒழுங்கு அதிகமாக சீர்கெட்டு கிடக்குதுன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்க போதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விடயங்கள்ல எஃப்ஐஆர் போடுறது கிடையாது அப்படின்ற ஒரு விளக்கத்தை வந்து தராங்க. இதெல்லாம் ஏற்றுக்கும்படி இருக்கா சார்?
உங்களுடைய புத்திசாலித்தனத்தை எங்க காமிக்கணும்? திருடு நடக்காத இருக்கிறதுல உங்க புத்திசாலித்தனத்தை காமிக்கணுமா, இல்ல திருடு நடந்ததுக்கு அப்புறம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களே, கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம நாட்டுல சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருமேன்னு மக்கள் பறிச்சு பாதிக்கப்படுவாங்களேங்கிறதுக்காக கேஸை எடுக்காம போடுறதா? எது உசிதம்?
திருட்டு நடக்காமல் பார்த்துக்கணும்.
ஸ்டாலின் ஐயா எதற்கடுத்தாலும் சொல்லல, எந்த கொம்பனாலும் எங்களை குறை சொல்ல முடியாதுங்கிறார்ல, மன்னிப்பு கேட்டாரா இல்லையா?
கேட்டாரு.
எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்?
விஷயம் பெருசாயிருச்சு, ஓப்பனாக எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஜென்ரலா சரண்ராஜ் மன்னிப்பு யாரு கேட்பா?
தப்பு செஞ்சவங்க
அப்ப நீங்க ஒரு முதலமைச்சர் போய் மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு தவறு இழைத்திருக்கீங்கல்ல. இது காவல்துறையை மட்டும் குற்றம் சொல்லி பிரயோஜனம் இல்லை, இதை முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது சீஃப் மினிஸ்டர். ஏன்னா அவர் தான் இந்த காவல்துறைக்கு மந்திரி. வேற யாராவது மந்திரியா இருந்தா மந்திரியை மாத்த சொல்லலாம். இப்ப சீஃப் மினிஸ்டர் தான் நம்ம மாத்த சொல்லி போராடணும் எல்லாருமே.
எதிர்கட்சியாக இருக்கும்போது அதையும் சொன்னாங்க, பதவி விலக வேண்டும் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி.
இப்ப சாத்தான்குளம்னு ஒன்று இருந்துச்சு, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். 2020 எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு அந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ்.
ஃபெனிக்ஸ்
அப்போ கொரோனா ஊரடங்கு உத்தரவு. அப்போ இவங்க எல்லாருமே வந்து வீட்டில் arrest killers of Jayaraj and பென்னிக்ஸ்ன்னு சொல்லிட்டு போஸ்டரை பிடிச்சி எல்லாருமே சினிமாவுக்கு போஸ்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்தீங்களா இல்லையா? திமுகவில் ஸ்டாலின் கொடுத்தாரு, உதயநிதி ஸ்டாலின் கொடுத்தாரு, கனிமொழி அம்மா கொடுத்தாங்க, நாசர் கொடுத்தாரு, மாசு கொடுத்தாரு, தங்கம் தமிழரசு கொடுத்து, யாரு கொடுக்கல அன்னைக்கு?
கொடுத்தாங்க.
எல்லாத்துக்கும் மேல அந்த ஊரடங்கையும் மீறி உதயநிதி ஸ்டாலின் ஓடோடி போய் பார்த்தாருல, அவங்க வீட்டில் போய் சப்பனங்கால் போட்டு உட்கார்ந்து அவங்களுக்கு ஆறுதல் சொன்னாரா இல்லையா 2020?
நிச்சயமா.
இன்னைக்கு வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் ஏதாவது ஒரு வார்த்தை இதை பத்தி பேசியிருக்காரா?
இல்லை,
எங்க போனாரு?
கூட தான் இருந்தார் ப்ரெஸ் மீட்டில் கூட.
சினிமா பாட்டு தான் ஒன்று வரும்ல, கண்டா வர சொல்லுங்க அவரை கையோட கூட்டி வாருங்கன்னு. இப்ப நம்ம அப்படிதான் கேட்கணும், உதயநிதி ஸ்டாலினை கண்டா வர சொல்லுங்க அவரை கையோட கூட்டி வாருங்கன்னு நம்ம கேட்கணும். அப்போ உங்களுக்கு வந்து கொரோனா ஊரடங்கு இல்லாம மாஸ்கெல்லாம் போட்டு ஓடோடி போய் பார்த்தீங்கல்ல, அப்ப அந்த உயிருக்கு உண்டான மதிப்பு ஏன் இந்த உயிருக்கு கொடுக்கல? ஏன் கொடுக்கல? அன்னைக்கு நீங்க எதிர்கட்சி. அதே மாதிரி கனிமொழி அம்மாவும் அவங்களுடைய பரிவாரங்களோட அன்னைக்கு போய் பார்த்தாங்களா இல்லையா?
இன்னைக்கு எங்க போனீங்க நீங்க எல்லாருமே? ஒரே ஒரு அரசியல் தலைவர் இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் மட்டும் போய் அமைதியா போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. அவரை கட்டாயமா இந்த நேரத்தில் நம்ம பாராட்டி ஆகணும்.
நிச்சயமா
அவரை கட்டாயமா நம்ம பாராட்டி ஆகணும். அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க இப்ப யாரு போயிருந்திருக்கணும் அங்க?
முதலமைச்சர் போயிருக்கணும்.
முதலமைச்சர் அங்க போயிருந்திருக்கணும். போன்ல கூப்பிட்டு I am சாரிமான்னு சொல்றதுக்கு நீங்க யாரு சார்? நீங்க யாரு? அப்ப யாரை வேணா கொண்டுட்டு I am சாரின்றலாமா? அவங்கள it's okay sir பரவாயில்ல அப்படின்னு வச்சிருவாங்களா? அப்போ நீங்க இங்கிருந்து முதலமைச்சர் அங்க போயிருந்திருக்கணும். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு உதயநிதி போனாரா இல்லையா? அப்ப கள்ளச்சாராயம் குடிச்சு சாவரவன் வீட்டுக்கு நீங்க போயிட்டு 10 லட்ச ரூபா கொடுத்துட்டு அங்க போவீங்க. உங்களுடைய பொறுப்புல இருக்கக்கூடிய காவல்துறை சேர்ந்தவங்க ஒரு இளைஞனை கூட்டிட்டு போய் கண்ணு மண்ணு தெரியாம பொது இடத்துல வச்சு அடிச்சு சாகடிச்சிருக்காங்க. இதுக்கு நீங்க பொறுப்பேற்று அங்க போய் மன்னிப்பு நீங்க நேர்ல போய் மன்னிப்பு கேட்டிருக்கணும். கேட்டிருக்கணுமா கேட்டிருக்க கூடாதா சரண்ராஜ்?
நிச்சயமாக கேட்டிருக்கணும்.
அதை செஞ்சிருந்தீங்கன்னா பரவாயில்ல, இவர் போனாரேங்களாம். அதை விட்டுட்டு ஓரணியாய் திரள்வோம்னு அடுத்த நிமிஷமே நீங்க தேர்தலுக்கு உண்டான அரசியல் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் நீங்க மன்னிப்பு கேட்ட லட்சணமா? யாருக்காவது அந்த எண்ணம் வருமா சரண்ராஜ்? முதல்ல இந்த மாதிரி வந்து தனக்கு கீழே இருக்கக்கூடிய முக்கியமான துறை காவல்துறை. அவர் சட்டசபையில பேசும்போது கூட என்ன சொல்றாரு? பொருளாதாரம் வந்து வளர்ச்சிச்சுன்னு வளர்ந்துருச்சு தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு நிதி அமைச்சர் பேசினாரு. ஆனா அந்த பெருமை பூரா எனக்கும் சேரும். ஏன்னா நான் தான் காவல்துறையை வச்சிருக்கேன், காவல்துறை எங்கேயில இருக்கிறதுனால அமைதி பூங்காவா தமிழ்நாடு இருக்கு, அதனால இந்த வளர்ச்சி சாத்தியம்னு பேசினாரா இல்லையா?
நிச்சயம் பேசினாரு.
அப்ப இன்னைக்கு இதுக்கு யார் பதில் சொல்றது? இதுக்கு ஸ்டாலின் அவர்கள் அங்க நேர்ல போயிட்டு அங்கெல்லாம் நேர்ல போய் இல்ல அந்த அம்மாவை பார்த்து நீங்க சாரி சொல்லியிருக்கணும். பெத்த அம்மாவை பார்த்து, அண்ணனை இழந்து வாரக்கூடிய தம்பியை பார்த்து நீங்க அங்க போய் நீங்க விஜய் இன்னைக்கு நேர்ல போனதுக்கு பதிலா இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா அவர்கள் எல்லாம் போயிருக்கணும். அப்ப கள்ளச்சாராயம் குடிச்சு சாகரவனை போய் துணை முதல்வர் போய் பார்த்துட்டு வரீங்க. நீங்க நிர்வகிக்கக்கூடிய போலீஸ்னால அடிச்சு உதைச்சு கொல்லப்பட்ட ஒரு நபரை வந்து போன்ல கூப்பிட்டா சாரின்னா என்ன அர்த்தம்? அது முடிஞ்சு போச்சா இதோட? அதுக்கு மேல திமுக சமூக நீதி கட்சி தெரியும் இல்லையா? சமூக நீதி நேத்து அவங்களுக்கு வந்து வீட்டுமனை பட்டா வழங்குறாங்க. அந்த தம்பிக்கு வந்து வேலை கொடுக்கறதுக்காக கொடுக்குறாங்க. அதுல யார் யார் இருக்கலாம்?
அந்த தொகுதியோட மாவட்ட செயலாளர் இல்லை அமைச்சர் அந்த மாதிரி யாருன்னா ஒருத்தவங்க இருக்கலாம்.
ஒரு அமைச்சர் இருக்கலாம், அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ இருக்கலாம், கலெக்டர் இருக்கலாம்.
மாவட்ட செயலாளர் இருக்கலாம்,
அரசாங்க ரீதியா. ஏன்னா மந்திரி, எம்எல்ஏ, கலெக்டர்.
கலெக்டர்.
நான் கட்சி நிர்வாகிகளை கூட சொல்லல, அவங்களுக்கு அங்கே வேலை கிடையாது. திமுகவினுடைய நிகழ்ச்சியா இது, கட்சிக்காரங்களுக்கு வேலை கிடையாது. இதில் நீங்கள் அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா அரிநாடார் அங்கே நின்றுட்டு லெஃப்ட் அவுட்டில் அப்படியே நின்றுட்டு வாங்குறாரு, கொடுக்குறாங்க. எதுக்கு அரிநாடார் அங்கே? இதுதான் நீங்கள் சமூக நீதி காக்கிற லட்சணமா?
ஏன்னா இறந்த அவர் வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்.
அதுக்காக என்ன பண்ணீங்க? கூப்பிட்டு அரிநாடாரை வச்சு நீங்கள் அங்கே செஞ்ச விஷயம் என்ன? கட்ட பஞ்சாயத்துக்கு இது ஏதாவது நடந்துச்சா?
என்ன நடந்துச்சு அங்க? அரிநாடார் வர வேண்டிய கட்டாயம் என்ன? அவர் அந்த ஊருக்காரரா?
இல்லை.
அப்ப அந்த சமூகத்தை சார்ந்தவங்கிறனால உடனே அந்த சமூகத்தால கூப்பிட்டு நீங்க பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்களா? இதுக்கு தான் சமூக நீதியின் பேரா? எவ்வளவு ஒரு அபத்தமான ஒரு செயல் இல்லையா இது? எவ்வளவு பெரிய அபத்தம். அது இல்லாம அந்த அம்மாவையும் மிரட்டி இருக்கிறதா தகவல் வருது. ஒத்துக்குங்க நீங்க, நாங்க சொல்றதுக்கு போறோம், இல்லைன்னா கஞ்சா வச்சு பிடிச்சிருவோம்னு சொல்லிட்டு அந்த பையனையும் தூக்கிட்டு போயிடுவோம், சின்னவன் இருக்கிறவனையும் தூக்கிட்டு போயிடுவோம்னு மிரட்டி இருக்காங்க. என்ன நடக்குது இங்க? இதுல வந்து தமிழ்நாடு வந்து எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நடத்திட்டு இருக்கோம்னா ஊரே கேளு நாடே கேளு சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்க. எப்படி இவ்வளவு அப்பட்டமான ஒரு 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 படுகொலை நடந்திருக்கீங்க. 27 வயசு பையங்க, ஒரு வீட்டு மனை பட்டாம இன்னைக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தா முடிஞ்சு போச்சா? என்ன நடக்குது இங்க? அப்ப இதுக்கு ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவங்க இன்னைக்கு ஒரு நாம் தமிழரோ சீமானோ, நான் சொல்றது அத்தனை கட்சியும் ஒண்ணு சேர்ந்து இதுல போராடணுங்கிறேன் நான். தனித்தனியா போராடாதீங்க, அனைத்து கட்சியும் சேர்ந்து இது பெரிய மாபெரும் போராட்டமா இது தமிழ்நாட்டில் எடுக்க வேண்டாமா? இதை இதுதான் திராவிட மாடலா? எதை எடுத்தாலும் நாங்க திராவிட மாடல், உலகமே எங்களை பார்த்து ஃபாலோ பண்ணுதுன்றாங்க. இந்த லட்சணம் தானா அது? எப்படி இதை எடுத்துக்கிறது சரண்ராஜ்? ஒரு நம்ம மூணாவது மனுஷங்க, அந்த ஊர்ல இருந்து எவ்வளோ பல கிலோமீட்டருக்கு, இந்த பல நூறு கிலோமீட்டருக்கு இந்த சைடு உட்காந்துருக்கோம். நமக்கே இதை எடுக்கும்போது எவ்வளோ கொதிக்குது நமக்கு.
குறிப்பாக அந்த ரிப்போர்ட்டை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அத்தனை அடி. அப்ப அதுல சம்பந்தப்பட்ட அந்த அம்மாவுக்கோ அந்த தம்பிக்கோ எப்படி இருந்திருக்கும்? அவங்களோட உற்றா உறவினருக்கோ அந்த ஊர்க்காரங்கெல்லாம் எவ்வளோ பதை பதைப்புல இருப்பாங்க இல்லையா? எவ்வளோ நடுக்கத்துல இருப்பாங்க இல்லையா? முதலமைச்சர் அங்க நேர்ல போயிருக்கணுமா போயிருக்க கூடாதா?
போயிருக்கணும்.
அதை விட்டுட்டு ஓரணியாய் திரள்வோம்ட்டு நீங்க அரசியல் பேசிக்கிட்டு இருக்கீங்க உங்க உட்கார்ந்து. எது முக்கியம் உங்களுக்கு? அப்ப இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் கேட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாதா அதை?
குறிப்பாக சார் இதில் இன்னொரு விஷயம் தான் சார் ரொம்ப பார்க்கும்படியாக இருந்தது. திமுக கூட்டணி கட்சிகள் வாய் திறக்கல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஷர்மிளா திமுக ஆதரவாக பேசக்கூடிய எஸ்.எஸ். பாலாஜி அவங்களோட மனைவி, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நார்த்தில் 200க்கு மேலே வந்து லாக்அப் டெத் நடக்குது, இங்கே என்ன 25க்கே இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாக்அப் டெத்தை கூட அதை வந்து அரசியல் கூட கம்பேர் பண்ணி பேசுறது.
ஸோ அப்போ இன்னும் ஒரு 175 கொலை பண்ணலான்றாங்களா? கம்மியாக தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு 175 கொலை வெயிட் பண்ணலாம். இப்போ இன்னும் இந்த ஆட்சி முடியறதுக்குள்ள இன்னும் ஒரு 175 + 1 176 ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பேசணுமா? அசிங்கமா இல்லையா அதெல்லாம் பேசுறதுக்கு? அவங்க பேசினா நான் வீடியோவை பார்க்கல, இருந்தாலும் நீங்கள் சொல்றதை வச்சு சொல்றேன். இதெல்லாம் பேசுறதுக்கு வந்து ஒருத்தருக்கு மனசாட்சின்னு ஒன்று வேண்டாமா? எவனோ ஒருத்தன் எங்கேயோ ஒருத்தன் 200 பேர் கொண்டானா அதுக்கு நம்ம 201 கொண்டதுக்கு அப்புறம் தான் நம்ம பேசணுமா? அங்க திராவிட மாடல் ஆட்சியா நடக்குது? இங்கே தானே திராவிட மாடல் ஆட்சி நடக்குது. கொம்பனால குறை சொல்ல, எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத ஆட்சி இங்கே தானே நடக்குது. அசிங்கமா இல்லையா? அபத்தமா இல்லையா? இதெல்லாம் ஒரு அரசியல் தெளிவு பெற்ற ஆட்கள் பேசுறதா? அரசியல் மூடர்கள் கூட இந்த மாதிரி பேச்சு வராதே. ஒரு சாமானியன்ட்ட கூட இந்த விஷயத்துக்கு ஒரு சப்பக்கட்டு வராதே.
இதையெல்லாம் பார்க்க பார்க்க நமக்கு ரத்தம் கொதிக்குது. அதைத்தான் நம்மளால சொல்ல முடியுது. இந்த அளவுக்கு மூடர் கூடத்தை தான் நம்ம இங்க தமிழ்நாட்டில் வச்சுக்கிட்டு இருக்கோமா? அங்க பரவாயில்ல 200 கொலை நடந்திருக்கு, இங்க நாங்க 25 பேர்த்த தானே கொண்டிருக்கோம். இன்னும் எங்களுக்கு 175 கோட்டா இருக்குதா கொல்றதுக்கு? இன்னும் கொல்றதுக்கு கூட கோட்டா வச்சு கொல்ல போறீங்களா நீங்க? என்ன நடக்குது இது?
சரி சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இந்த மாதிரி ஒரு விவகாரம் இவ்வளோ பெருசாக இருக்குது, இனிமேலும் இது தொடராமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இது நடந்ததே பேரசிங்கம் இது. அப்ப இதுக்கு மேலேயும் இதை தொடர்ந்ததுன்னா, ரஜினிகாந்த் தான் அந்த காலத்துல சொன்னார், தமிழ்நாட்டை இனிமேல ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாதுன்னாரு பாருங்க. அந்த மாதிரி சூழ்நிலைக்கு வந்துருவோம் நம்ம. இதுக்கு மேலேயும் இப்போ இந்த சர்மிளா யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னு நீங்கள் பாருங்க, எங்களுக்கு 200 கோட்டா இருக்குது, 25 தான் டச் பண்ணியிருக்கிறோம், இன்னும் ஒரு 125 75 பேர்த்த எங்களுக்கு வந்து போலீஸ் கஸ்டடியில் போடுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, இது வந்து இனிமேல் தடுத்து நிறுத்தப்படுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
இல்லை.
இவங்க கோட்டால எல்லாம் எத்தனை பேர் இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க டிக்கெட் அடிச்சுக்கிட்டு வர மாதிரி இல்லை இருக்கு.
199 வரைக்கும் பண்ணலாம், 200 பண்ணிடுவோம்.
200 வரைக்கும் கூட பண்ணலாம். ஏன்னா 200 பண்ணாதான் நீங்கள் ஈக்குவல். ஏங்க நம்மளை பாருங்க, நம்ம அவங்களோட ஈக்குவலாக தானங்க இருக்கிறோம். 201 போனால் தான் இவங்களுக்கு வந்து அந்த ஜிப்புன்னு ஏறுமான்னு தெரியல. நமக்கு இந்த நிகழ்ச்சிகளை கேட்கும்போது படிக்கும்போதே நமக்கு அவன் அஜித்குமார் யாரு முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது.
யாருன்னு
ஏன் இவ்வளோ பதைப்பதைப்பு, ஏன் இவ்வளோ நமக்கு வந்து ஒரு வருதுன்னா அந்த நடந்த நிகழ்வுகள்லாம் பார்க்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். எப்பேற்பட்டவனும் ஒரு உயிர் போகிற அளவுக்கு ஒருத்தன் இருப்பானா, உண்மையான திருடனவனா இருந்தான்னா அவனால் வலி பொறுக்க முடியலைங்கும் போதே சொல்லிடுவான். அப்படித்தான் இவனும் அந்த வலி தாங்க முடியாமல் இங்கே இருக்க வச்சிருக்கிறங்க வாங்கன்னு அவன் சொல்லியிருக்கான். ஏன்னா அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனானாச்சுக்கு இவனுடைய நிலைமையை பார்த்து மக்கள் எல்லாம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு உதவி வராதா, காப்பாற்றப்பட்டமானு பாவம் இந்த தமிழ்நாட்டில் அவன் நம்பியிருக்கான். சுற்றி இருக்க மக்கள் நாச்சுக்கு ஏதாவது உதவுவாங்களான்னு அங்கேயும் கூட்டிட்டு போயிட்டு கோயில்லையும் தென்னந்தோப்புல வச்சும் அடிச்சு தானே சாவடிச்சிருக்காங்க.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக சார். நேரத்துக்கு நன்றி.
நன்றி சார். நன்றி.